வாங்க வணக்கம். இன்றைக்கி மதிய லஞ்ச் என்னன்னு பார்க்கலாம். சாப்பாடு பாருங்க, பொழு பொழுன்னு நல்லா இருக்குங்க. சாப்பாடு வச்சுக்கலாங்க. தயிர் வெங்காயம் வச்சுக்கலாங்க. பாருங்க, இன்றைக்கி கொஞ்சம் தண்ணியாக போயிடுச்சு. தயிர் வெங்காயம் வச்சுக்கலாங்க. இன்றைக்கி மதியம் லன்ச்சு அவ்வளோதாங்க. சுட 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 வெஜிடேரியன் பிரியாணி, கேரட் பீன்ஸ் போட்டு தயிர் வெங்காயங்க. தயிர் தான் கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சு. கேரட்டு மல்லித்தழைலாம் போட்டு தயிர் வெங்காயம் வச்சுருக்கேங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.